பெயர் ஏ சுபாஷ். தொலைபேசி இயக்கத்தில் இலாக்காவில் சீஃப் செக்ஷன் சூப்பர்வைசராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு மதங்களும் உணவை பற்றி போதிக்கின்றன. அதை போதகர்கள் நல்ல சூழலிலே தெளிவாக புரிந்து கொண்டு போதிப்பதில்லை. இந்த வகையிலே குர்ஆன், இஸ்லாம் இந்த மனித வர்க்கத்திற்கு, மனித குலத்திற்கு எதை உணவாக போதிக்கின்றது? ஒரு பக்கம் அரசியல் கண்ணோட்டத்தில் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் அடிப்படை தெரியாமல் உணவு ரீதியாக அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். போதகர்கள் முக்கியமாக இந்த விளக்கத்தை நாம் புரிந்து கொண்டு மக்களுக்கு போதிக்க வேண்டிய சூழலில் இருக்கிறது. அந்த சூழலிலே ஒரு காலகட்டத்தில் ஜனங்கள் வந்து மூசாவை நோக்கி கூறுகின்றார்கள், மூசாவே, இறைவன் கூறுகின்ற இந்த ஒரே வகையான உணவை எங்களால் புசிக்க முடியவில்லை. நாங்கள் வகை வகையான உணவை உண்ணுகின்ற எண்ணத்தில் இருக்கின்றோம். எங்களுக்கு கோதுமை சாப்பிட வேண்டும், பருப்பு சாப்பிட வேண்டும், வெள்ளரிக்காய் சாப்பிட வேண்டும், பூண்டு சாப்பிட வேண்டும். இதை நீங்களுடைய இறைவனிடத்திலே உத்தரவு வாங்கி கொடுங்கள், நாங்கள் அந்த இறைவன் சொல்கின்ற உணவை எங்களால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்றார். அதுக்கு மூசா சொல்றாரு, அட கேடுகட்ட ஜனங்களே, இறைவன் உங்களுக்கு அருமையான உணவை கொடுத்திருக்கின்ற போது இந்த வீணா போன உணவை நீங்க கேட்கறீங்களே, உங்களையெல்லாம் காப்பாற்றவே முடியாது. நீங்களாம் பட்டணத்து பக்கம் போய் சேருங்க, அங்கதான் ஜனங்க கண்ணாப்பினான்னு வாழ்க்கை வளர்ந்து விட்டிருக்கிறார்கள், அதோடு போய் சேருங்கள் என்று கோபமாக கூறுகின்றார். இப்படி இந்த கோதுமையும் பருப்பையும் வெள்ளரிக்காயுமே கேடுகட்ட உணவு என்று மூசா சொல்லும்போது உலகம் முழுதுமே என்னென்ன சாப்பிடணும்னு உங்களுக்கு தெரியும். You just compare it. பல வகையான விலங்குகளுடைய இறைச்சியை சாப்பிட்றோம். அதாவது நம்மளுடைய வயிறை ஒரு சுடுகாடாக மாற்றி வருகின்றோம். பல வகையான விலங்குகளுடைய பாலை குடிக்கின்றோம். இறைவன் அந்த விலங்குக்கு பால் கொடுப்பது, தயாரிப்பது அதனுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்கு, குட்டியை காப்பாற்றுவதற்காக. இந்த மனித இனம் அதனுடைய தாய்ப்பாலை, விலங்குகளுடைய பாலை நாம் குடித்து உடம்புக்கு நல்ல உணவு என்று போதித்துக் கொண்டிருக்கின்றோம். இதை பற்றிய விளக்கம் உங்களுடைய இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் கூறினால் மக்களுக்கு பயனாக இருக்கும், என்னுடைய ஆய்வுக்கு பயனாக இருக்கும் என்று கூறி என்னுடைய வினாவை முடித்துக் கொள்கின்றேன்.
ஐயா அவர்கள் ஒரு பட்டிமன்றத்திற்கான தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். மலக்கரியா மரக்கரியா புலால் உணவா, சைவமா அசைவமா என்று ஒரு தலைப்பை நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்து அதிலே பட்டிமன்றம் நடத்துகின்ற அளவிற்கான விஷயங்கள் அதில் இருக்கின்றன. ஐயா அவர்களை போட்டால் மணிக்கணக்காக பேசுவார்கள். அவர்கள் ஒரு குரானிலே இருந்து ஒரு வசனத்தை படித்து காட்டி அதற்கு விளக்கம் கேட்டார்கள். முதலாவதாக அந்த வசனத்தை நான் உங்களுக்கு படித்து காட்டுகிறேன், அப்போதான் உங்களுக்கு அது முறையாக புரியும். திருமறையிலே 2வது அத்தியாயம் 61வது வசனம். மூசாவை நோக்கி அவர்களுடைய சந்ததியினர்கள் கூறினார்கள், மூசாவே, நாங்கள் ஒரே வகையான உணவை கொண்டு பொறுமையாக இருக்க முடியாது. எனவே பூமி விளைவிக்கின்ற கீரை, வெள்ளரிக்காய், கோதுமை, பூண்டு, பருப்பு, வெங்காயம் ஆகியவற்றை எங்களுக்காக உற்பத்தி செய்து தரும்படி உமது இறைவனை நீர் பிரார்த்திப்பீராக என்று அந்த மக்கள் சொல்றாங்க. யார? மூசாவுடைய சமுதாயத்தவர்கள் மூசாவை பார்த்து சொல்றாங்க, நாங்கள் ஒரே வகையான சாப்பாட்டை தான் ஏன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் இந்த வெள்ளரிக்காய், பூண்டு, பருப்பு இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கும்படியாக உம அல்லாவிடத்துல இரு பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு மூசாவுடைய சமுதாயத்தவர்கள் மூசா இடத்திலே சொல்லுகிறார்கள். அதுக்கு மூசா என்ன சொல்றாரு? அதற்கு மூசா கூறினார், சிறந்த பொருள்களுக்கு பதிலாக மட்டமான பொருட்களையா நீங்கள் விரும்புகின்றீர்கள்? அப்படியானால் நீங்கள் ஏதாவது ஒரு பட்டணத்திற்கு சென்று தங்கிவிடுங்கள், நீங்கள் கேட்பவையெல்லாம் அங்கே உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவன் பெரிய உணவு உங்களுக்கு தந்திருக்கான், அதை விட்டுட்டு இதை போய் கேட்டுட்டு இருக்கீங்களே என்று அவர் சொல்லுகிறார். இதை வைத்துக் கொண்டு ஐயா அவர்கள் முடிவு வருகிறார்கள், இங்கே சைவ உணவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டப்படுத்தி விட்டதாகவும் அதனை தாழ்வாக பேசிவிட்டதாகவும் ஒரு கருத்தை சொல்கிறார்கள். இப்போ திருமறையை பொறுத்தவரையிலே அந்த ஒரு குறிப்பிட்ட வசனத்தை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டு நீங்கள் விளங்க முற்பட்டால் நீங்கள் அதனுடைய முழு வடிவத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. இப்போ இந்த வசனம் இது ஒரு பெரிய ஒரு வரலாற்றினுடைய ஒரு பகுதி. இந்த ஆயத்திலே, இந்த அத்தியாயத்திலே 40வது அத்தியாயத்திலிருந்து 40வது வசனத்திலிருந்து நீங்க படிக்கணும். அதுல என்ன சொல்லியிருக்கு உங்களுக்கு தெரியும். இஸ்ரவேல் சமுதாயத்தவர்கள் ஃபாரோன் என்ற ஃபிரௌன் என்ற மன்னனால் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள் எகிப்திலே. மோசஸ் என்ன செய்தார்? அந்த மன்னனுடைய கொடுமையிலிருந்து அவர்களை காப்பாற்றினார். காப்பாற்றி அவர்களை அழைத்து கொண்டு சினாய் தீபகற்பத்திற்கு வருகிறார். இப்போ இந்த மக்கள்லாம் எங்களுக்கு உணவு கொடுங்கன்னு கேட்குறாங்க. இப்போ கடவுள்கிட்ட வேண்டார், ஒரு உணவு கொடுங்கன்னு. அப்போ கடவுள் ரெண்டு வகையான உணவை கொடுக்கிறார், மண்ணு, சல்வா என்ற ரெண்டு உணவு. மண்ணு என்றால் பனியைப் போல உறைந்து விடுகின்ற ஒரு சுவையான பண்டம். இன்னொன்று சல்வா என்றால் ஒரு காடை பறவை. இந்த ரெண்டு உணவையும் கொடுக்குறாங்க. இதே சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சாப்பிட்டு சாப்பிட்டு இவனுக்கு சலிச்சு போச்சு. இதே அதான் கேட்குறான், எவ்வளோ காலத்துக்கே அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, வேற ஏதாவது ஒரு உணவு தரும்படியாக உங்க கடவுள்கிட்ட நீர் கேளும், இந்த வெள்ளரிக்காய் பூண்டு பருப்பு இதெல்லாம் எங்களுக்கு வேணும், இந்த மண்ணு சல்வாவை எவ்வளோ நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது என்று கேட்டபோது மூசா சொல்லுகிறார், சிறந்த பொருட்களுக்கு பதிலாக மட்டமான பொருட்களையா நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்ற ஒரு கருத்தை சொல்கிறார். இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, அட சாப்பாட்டு பிரியர்களாக இருக்கிறீர்களே, நீங்க எவ்வளவு பெரிய கொடுமையை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அந்த கொடுமையிலிருந்து காப்பாற்றி இறைவன் ஒரு நாள் உங்களை காப்பாற்றி இங்க கொண்டு வந்திருக்கேன், இது உங்களுக்கு பெருசா தெரியல, சாப்பாடு தான் உங்களுக்கு பெருசா தெரியுது. அதைத்தான் சொல்லுகிறார், சிறந்த பொருட்களுக்கு பதிலாக மட்டமான பொருட்களை நீங்கள் விரும்புகிறீர்கள். கடவுளுடைய அடிமையாக இருந்து கடவுளுக்கு சேவகம் செய்வது பெரிய விஷயமா, இது சாப்பாடு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறதா என்ற ஒரு கருத்தை அவர் சொல்லுகிறார். அதுதான் அதற்குரிய உண்மை சரியான கருத்தை தவிர இந்த பொருட்களை குறைத்து மதிப்பிட்டதாக அதற்கு அர்த்தம் இல்லை. ஏனென்றால் இஸ்லாமிய பார்வையில் எல்லாத்தையும் கடவுள் தானங்க படைச்சாரு இல்லையா? புலால் உணவையும் அவர்தான் படைத்தார், மரக்கறி உணவையும் அவர்தான் படைத்தார். ஆனால் அவனே சில பொருட்களை உண்ணக்கூடாது என்று தடை போட்டிருக்கிறான். திருமறையிலே இந்தந்த பொருட்களை உண்ணக்கூடாது. என்ன பொருட்கள்? தானாக செத்தது, பன்றி இறைச்சி, இரத்தம், இவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதை தவிர மற்றதெல்லாம் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதான். ஆக உணவுப் பொருட்களிலே இது உயர்ந்தது அது தாழ்ந்தது என்ற பேச்சுக்கு இடமில்லை. இறைவன் தடை செய்யாத எல்லா பொருட்களும் ஒரே அந்தஸ்தில் தான் இருக்கின்றன. இறைவன் சொல்லுகிறான், ஹலக்கலக்கும் மாஃபில் அர்து ஜமியா, இந்த பூமியிலே உள்ள அனைத்தும் உங்களுக்காக படைக்கப்பட்டது. ஆக உணவிலே உயர்ந்தது தாழ்ந்தது என்ற கருத்தை இஸ்லாம் சொல்லவில்லை. நான் மருத்துவர், அவரும் மருத்துவர், நானும் மருத்துவர் அல்லவா? நான் ஒரு குழந்தை மருத்துவராக இருக்கிறேன். ஆகவே நானும் மருத்துவ கண்ணோட்டத்திலே இதுக்கு பதிலை சொல்லுகிறேன். மருத்துவ கண்ணோட்டத்தில் எந்த உணவு நல்ல உணவு, எந்த உணவு கெட்ட உணவு என்பது சில அளவுகோல்கள் இருக்கின்றன. என்ன? அதனுடைய டோட்டல் கலோரிஸ், கலோரிகள் எவ்வளோ இருக்கிறது, அந்த உணவின் மூலமாக எவ்வளவு கலோரி கிடைக்கும், இது ஒரு அளவுகோல். எவ்வளவு கொழுப்பு சத்து இருக்கிறது, புரதச்சத்து எவ்வளோ இருக்கிறது, மாவு சத்து எவ்வளோ இருக்கிறது, இது ஒரு அளவுகோல். எவ்வளோ விட்டமின்கள் அதிலே இருக்கின்றன என்பது ஒரு அளவுகோல். அதே போல மினரல்ஸ், தாது பொருட்கள் அது எவ்வளோ இருக்கு, இதெல்லாம் வச்சு தான் கணிக்கப்படும். அது ஆளுக்கு ஆள் மாறும். இவருக்கு நல்ல உணவு அவருக்கு கெட்ட உணவாயிடும், அவருக்கு கெட்ட உணவு இவருக்கு கெட்ட உணவாயிடும். அன்றைக்கு ஒரு இருதய நோய் நிபுணர் தொலைக்காட்சியிலே ஒரு பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார். அவர் சொன்னார், தாவர உணவை பற்றி தான் சொல்கிறார். All nuts are good except coconut. All nuts are good except coconut. எல்லா நட்ஸ்களும் எல்லா கடலைகளும் நல்ல கடலை தான், ஆனா கோகனட்டை மட்டும் சாப்பிட, அந்த இதை மட்டும் சாப்பிடாத, எங்க தேங்காயை மட்டும் சாப்பிடாத, மற்ற நட்ஸ் எல்லாம் நீ சாப்பிடலாம். அப்ப என்ன, தேங்காய் தாவர பொருள், தாவர பொருளாக இருந்தாலும் நீங்கள் அதிலே கொழுப்பு சத்து அதிகம், அதை சாப்பிட்டால் உடம்புக்கு கேடு. ஆக தாவரமா அல்லது புலால் உணவா என்பதல்ல பிரச்சனை.
அதிலே என்ன பொருள் இருக்கிறது என்பதுதான் அங்கே பிரச்சனை. இப்போது நீங்கள் எடுத்துக்கொண்டால் 100 கிராம் அரிசி 100 கிராம் கோழி எடுத்துக்கொள்ளுங்கள். 100 கிராம் கோழியை விட 100 கிராம் அரிசி அதிகமான கலோரியை கொடுக்கிறது. 100 கிராம் அரிசி கோழியை விட 100 கிராம் அரிசி அதிகமான கலோரிகளை தரக்கூடியது. ஆக அதிலே உள்ள கேலரிஸ், அதிலே உள்ள புரோட்டீன்ஸ், அதிலே உள்ள கொழுப்பு பொருட்கள், அதிலே உள்ள மினரல்ஸ், விட்டமின்ஸ், இதை வைத்துத்தான் ஒரு பொருளுடைய தராதரம் மதிக்கப்பட வேண்டுமே தவிர அது புலால் உணவா அசைவ உணவா என்பதல்ல பிரச்சனை.